கடந்த வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி sirasa தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சட்டன நிகழ்ச்சிக்கு தடை ஏற்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் சட்டத்தரணி மஞ்சுஸ்ரீ வன்னியாரச்சி தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனு மீதான விசாரணை இன்று உயர்நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. உபாலி அபேரத்ன, பி எஸ் ஆர் தேப் மற்றும் புவனகே அலுவிகாரே ஆகிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இந்த மனு மீதான விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பில் sri lanka டெலிகாம் நிறுவனம், தொலைத்தொடர்புகள் ஆணைக்குழு, ஊடகத்துறை அமைச்சின் முன்னாள் செயலாளர் சரித்த ஹேரத், முன்னாள் ஊடகத்துறை அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர்.
ගරු ශ්‍රේෂ්ඨාධිකරණය
சட்டன நிகழ்ச்சிக்கு தடை ஏற்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் கடந்த வருடம் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
අදාළ පාර්ශ්වයන් වන උත්තරකරුවන් විදිහට අප විසින් නම් කළ නම් කළ ජනමාධ්‍ය ඇමති, ජනමාධ්‍ය අමාත්‍යාංශ ලේකම් මේ වෙනකොට මේ ඒ තනතුරු මාරු වී ඇති බැවින් නිවැරදි පාර්ශ්වයන් අත්හැර නඩුව කැඳවන ලෙසයි.
பிரதிவாதிகளாக எங்களால் பெயரிடப்பட்ட ஊடகத்துறை அமைச்சர் மற்றும் அமைச்சின் செயலாளர் ஆகியோர் தற்போது அந்த பதவியில் இல்லாத காரணத்தினால் தற்போதையவர்களை பெயரிடுமாறு நீதிமன்றம் அறிவித்தது. கோரைட் அமைப்பு என்ற வகையில் ஊடக சுதந்திரம் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பில் கடந்த காலங்களில் நாங்கள் குரல் எழுப்பியுள்ளோம்.
இங்கு டெலிகாம் நிறுவனம் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி இந்த மனு குறித்து இணக்கப்பாட்டை எட்ட முடியுமா என மனுதாரர்களிடம் வினவியுள்ளார். இந்த நாட்டின் ஊடக சுதந்திரத்தை உறுதிப்படுத்துவதற்காக மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமையால் இணக்கப்பாட்டிற்கு வர முடியாது என மனுதாரர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். மே மாதம் ஏழாம் தேதி வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. சட்டத்தரணி சேனக பெரேராவின் ஆலோசனைக்கு அமைய துஷார தஸ்கோன், ரசிக ரவிரங்க ஆகிய சட்டத்தரணிகள் மனுதாரர் சார்பில் ஆஜராகியிருந்தனர்.
දැඩි ස්ථාවරයක සිටින්නේ.
ஊடக சுதந்திரம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தில் ஆலோசனை பெறுவது எமது எதிர்பார்ப்பாகும். ஊடகம் ஒன்று செய்தி ஒன்றை வெளியிடும் போது அல்லது ஏதேனும் ஒரு விடயத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் போது தடைகள் ஏற்படக்கூடாது. எவருக்கேனும் தடை ஏற்படுத்த முடியுமாக இருந்தால் அதை தடுப்பது எமது நோக்கமாகும். நாம் இணக்கப்பாட்டுக்கு செல்வதில்லை. வழக்கை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வோம். sirasa ஊடகம் மாத்திரமல்ல, அனைத்து ஊடக நிறுவனம் தொடர்பிலும் உயர்நீதிமன்றத்தில் ஆலோசனைகளை பெறவுள்ளோம்.
වීමක්.